என்கின்ற எஸ்.ரா அவர்களினுடைய நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் திரு உ.ச.எ.தமிழரசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். விருதுநகர் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் நிகழ்த்தக்கூடிய எஸ்.ரா 100 என்கின்ற நிகழ்விலே ரஷ்ய இலக்கியத்தினுடைய கட்டுரைகளாக எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா வெளியிட்டுள்ள மாஸ்கோவின் மணியோசை என்கின்ற நூல் குறித்து உரையாற்றுவதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். ஒரு படைப்பாளருக்கு நாம் செய்யக்கூடிய ஆகச்சிறந்த விருது எதுவென்றால் அந்த படைப்பாளரினுடைய படைப்பை எல்லோரிடமும் கொண்டு போய் சேர்த்தல் தான் ஆகச்சிறந்த அவருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு விருது என்றே சொல்லலாம். அந்த வகையிலே இந்த மாஸ்கோவின் மணியோசை என்கின்ற இதுதான் எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயாவினுடைய அந்த நூல். அந்த நூலிலே ஒரு 30 கட்டுரைகள் எழுதியிருக்கின்றார். ரஷ்ய இலக்கியத்தில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அவர்களுடைய படைப்புகள் குறித்தான விமர்சன நூலாக தான் வாசித்த அனுபவங்களை ஒரு திறனாய்வாளராக, ஒரு விமர்சகராக தன்னுடைய வாசிப்பின் அனுபவத்தை வாசகர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கதை சொல்லியாக நேர்த்தியான நடையிலே இந்த நூலை எஸ்.ரா ஐயா அவர்கள் இயற்றியிருக்கின்றார். 30 கட்டுரைகள் இருக்கக்கூடிய அந்த நூல். அந்த நூலிலே Anton Chekhov, Boris Pasternak, Tolstoy, Ivan Turgenev, Dostoevsky, Maxim Gorky, கவிதைக்கு மிகச்சிறந்த படைப்பை அள்ளித்தந்த Vera, Vladimir Korolenko, Isaac Babel, Alexander Kuprin, Ivan Goncharov என்ற அந்த ரஷ்ய இலக்கியத்தினுடைய ஆகச்சிறந்த படைப்பாளர்களினுடைய படைப்புகளை எல்லாம் இந்த இலக்கிய கட்டுரையிலே தந்திருக்கின்றார். ரஷ்ய இலக்கியத்தினுடைய ஆகச்சிறந்த எழுத்தாளராக இன்றும் இந்த உலகம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற எல்லா புனைவுகளையும் விட விசித்திரமான ஒரு வாழ்க்கையை கொண்ட ஒரு எழுத்தாளரை பற்றி தான் நான் பேச இருக்கின்றேன் இந்த நிகழ்விலே. எங்கு சென்றாலும் அவரினுடைய வாழ்க்கையில் துயரம், துயரத்தினுடைய சாற்றை மட்டுமே பருகி வாழ்ந்த அவரினுடைய வாழ்வு, எழுதுகோள், எழுத்து, இதை தவிர தன் வாழ்வில் தன்னை ஆறுதல் படுத்திக் கொள்ள முடியாத ஒரு மனிதனுடைய வெளிப்பாடுகள் தான் இவருடைய எழுத்துக்கள். இவருடைய எழுத்தை புரிந்து கொள்வதற்கு முன்பாக அவரை புரிந்து கொள்வது மிக மிக அவசியம் என்று எஸ்.ரா ஐயா அவர்கள் சொல்கின்றார்கள். தான் வாழ்ந்த காலம் முழுவதுமே கடுமையான ஒரு துன்ப காலம், வசைகள், ஏளனம், நெருக்கடிக்கு உள்ளான ஓர் எழுத்தாளர். ஆம், அவர்தான் தஸ்தாயெவ்ஸ்கி. அவருடைய வாழ்க்கையை அவமானத்தின் முன் மண்டியிடல் என்கின்ற கட்டுரை வழியாக மிக நேர்த்தியாக எடுத்துரைக்கின்றார். எங்கு சென்றாலும் ஒரு புறக்கணிப்பு, அவமானம், ஏமாற்றம் என்கின்ற அந்த சொற்கள் நாம் செல்லும் வழியெங்கும் நம்மை துரத்தி வருகின்ற ஒரு ஈக்களை போல இந்த கஷ்டங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையை சுற்றி கொண்டே இருக்கின்றது. காற்றில் மிதந்து செல்லக்கூடிய அந்த உதிர்ந்த இலையை போல காலம் அவரை தன் வசத்திற்கு, அவருடைய இஷ்டம் போல் இல்லாமல் தன்னுடைய இஷ்டத்திற்கு வீசி அடித்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த உலகம். அந்த தஸ்தாயெவ்ஸ்கியினுடைய படைப்புகளை நாம் வாசித்தால் தனக்குத்தானே பேசிக்கொள்ளக்கூடிய சில மனிதர்களை நாம் கண்டிருப்போம். அப்படிப்பட்ட படைப்புகளாகத்தான் அவர் இருக்கும், அவருடைய படைப்புகள் இருக்கும். அவருடைய கதைகள் வழியாக ஒரு தேடலை நாம் நம்மிடையே ஏற்படுத்தி கொள்ளலாம். அந்த தேடல் ஒரே நேரத்துல உண்மையை தேடக்கூடிய வழியாகவும், இன்னொரு பக்கம் மனிதர்கள் தாங்கள் அடையக்கூடிய அந்த துயரத்திற்கான ஆதார விதைகளை தேடக்கூடிய விதமாகவும் அமைந்திருக்கும். நிறைய கதைகளின் வழியாக கேள்விகளை எழுப்பிக் கொண்டே செல்கின்றார். மனித வாழ்வு குறித்தான கேள்விகளை அணுகுகின்றார். நம்ம வேதனைகளை, நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களை கணக்கிடுவோம். ஆனா நாம் அடைகின்ற சந்தோஷங்களை வந்து நம்ம ஒருபோதும் கணக்கில் எடுக்கவே இல்லை, எடுத்துக்கிறவே மாட்டோம். ஒருவேளை சந்தோஷங்களையும் இன்னொரு பக்கத்துல நம்ம வேதனைகளையும் நம்ம பட்டியல் இட்டு பார்த்தோமானால் அதுல நம்ம வாழ்க்கையில சந்தோஷங்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட முடிவைத்தான் தன்னுடைய படைப்புகளில் அதிகமாக தீவிரமாக நம்பி எழுதி செல்கின்ற ஒரு எழுத்தாளராக தஸ்தாயெவ்ஸ்கி அவர்கள் இருக்கின்றார். அதுல அவர் தஸ்தாயெவ்ஸ்கி எஸ்ரா அவர்கள் தனக்கு எதுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்லுகின்றார். அவருடைய படைப்புகளை எல்லாம் அவர் வாசித்து பார்க்கும்போது ஒரு வரலாற்று ஆசிரியரிடம், ஒரு சரித்திர ஆசிரியரிடம் காணப்படக்கூடிய உண்மை குறித்தான தீவிரம் அவருடைய எழுத்தில் இருக்கும். ஒரு விஞ்ஞானியிடம் காணக்கூடிய ஒரு பகுத்தாய்வு அவருடைய எழுத்தில் இருக்கும். ஒரு கணித ஆசிரியரிடம் காணப்படக்கூடிய ஒரு அடிப்படை அறியும் முனைப்பு, ஒரு தத்துவவாதியிடம் நாம் காணக்கூடிய அந்த தர்க்கம், குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய கற்பனை, கடவுளிடம் இருக்கக்கூடிய கருணை, இது எல்லாத்தையுமே நம்ம தஸ்தாயெவ்ஸ்கியினுடைய படைப்புகளை காணலாம் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தோடு ஒரு வாசகராக தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார்.
அவருடைய முக்கியமான ஒரு நாவல் குற்றமும் தண்டனையும் என்கின்ற அந்த நாவல் பற்றி சொல்கின்றார். இந்த குற்றமும் தண்டனையும், கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட் என்கின்ற அந்த நாவல் 1866ஆம் ஆண்டு ரஷ்யன் மெசஞ்சர் அப்படிங்கிற ஒரு இதழ்ல ஒரு தொடர் கதையாக ஒரு 12 பகுதிகளாக வெளியிடப்பட்ட ஒரு நாவல் தான். இந்த நாவல்ல ஐரோப்பிய பயணத்திற்கு பின்னதான அவர் சந்தித்த சமகால வாழ்வினுடைய நெருக்கடியை எல்லாம் இந்த நாவல்ல எடுத்து சொல்றார். அந்த நாவல்ல அவர் பேசும்போது, எல்லா குற்றங்களுக்கும் ஒரு அடிப்படை காரணம் ஏதாவது ஒன்று இருக்கும். அப்படி எல்லா குற்றங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது என்னவென்றால் மனிதன் நேசிக்கப்படாமல் போனதுதான் எல்லா குற்றங்களுக்கும் காரணம் அப்படிங்கிறத இந்த தஸ்தாயேவ்ஸ்கி அவர்கள் சொல்கின்றார். கடவுளை தவிர, ஏன்னா அந்த உலகத்துல நம்ம கடவுள் மீதுதான் அதிகமான நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இந்த கடவுளை தவிர வேறு யாரையுமே எல்லா நேரத்திலையும் நம்ம நேசிக்க முடியல அப்படிங்கிறத, உண்மையை அறிவதுதான் ஒரு எழுத்தாளனுடைய ஒரு வேலை என்று சொல்லி அந்த அப்படிப்பட்ட அந்த நாவல் தான் அந்த குற்றமும் தண்டனையும் என்கின்ற நாவல். அந்த குற்றமும் தண்டனையும் என்கின்ற நாவல் அந்த பீட்டர்ஸ்பர்க் நகர்ல ஒரு தனி ஒரு அறையில வசிக்கக்கூடிய ரஸ்கோல்னிகோவ் அப்படிங்கிற ஒரு மாணவன், அந்த மாணவனினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு 9 நாட்கள், அந்த 9 தினங்களை பற்றிய நிகழ்வு தான் அந்த அந்த நாவல். அந்த 9 நாட்கள்ல அவன் வாழ்வில் ஒரு பெரும் சூறாவளி காற்று வீசுகின்றது, அவனுடைய வாழ்க்கையையே புரட்டி போடுகின்றது. அந்த பீட்டர்ஸ்பர்க் என்கின்ற அந்த நகரம், அந்த நகரம் கொடுக்கின்ற ஒரு நெருக்கடியான வாழ்வு, அந்த நகரம் அவனுக்கு அளிக்கின்ற அந்த வறுமை, நோய், மிதமிஞ்சிய குடி, இதை எல்லாத்தையுமே அந்த எழுத்தில் தஸ்தாயேவ்ஸ்கி அவர்கள் அப்படி சொல்றாரு. இந்த அந்த அவன் அவன் வந்து வறுமையில் வந்து இருக்கின்றான். அதனால அவனுடைய படிப்பு பாதிக்கப்படுகின்றது. அவனுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய சக மாணவன் ஒருவன் அவனுக்கு வந்து ஒரு பெண்ணை அறிமுகம் செய்து வைக்கின்றான். அடகு கடை நடத்தக்கூடிய பெண்ணிடம் அவன் வந்து தன்னுடைய அந்த மோதிரம், வெள்ளி பொருட்களை அடமானம் வைத்து அந்த பணத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனால் அந்த வறுமையின் பிடியிலிருந்து மீள முடியவில்லை. அவனுடைய தாயும் தங்கையும் வேற ஊர்ல இருக்காங்க. அங்க அவங்க தங்கச்சி ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருக்கா. தன் அண்ணனினுடைய நலனிற்காக ஒரு வசதியான ஆளை திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சம்மதிக்கிறான். ஆனா அந்த திருமணம் நடக்கக்கூடாது, அதை எப்படியாவது தடுத்துடணும் அப்படின்னு இந்த அண்ணன் நினைக்கிறான். இப்படியாக அந்த கதை போயிட்டு இருக்கு. கடைசியாக அந்த அடகு கடை பெண் இவனிடம் அநியாயமாக வட்டி வாங்கிட்டு தன் கூட பயிலக்கூடிய அந்த மாணவர்கள்லாம் ஏமாற்றுறா. அவளை வந்து எப்படியாவது கொலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவனுடைய மனதில் உதிக்கின்றது. அப்ப அந்த கொலை செய்வதற்கான முன்னேற்பாடுகளை எல்லாம் அவன் செய்கிறான். அந்த அடகு கடை நடத்தக்கூடிய அந்த பெண் வீட்டினை வந்து நோட்டமிடுறான். எப்பெல்லாம் அவ தனியா இருப்பா அப்படிங்கிற நேரத்தை எல்லாம் உற்று நோக்கிட்டு அவளை வந்து கொன்று விடுகின்றான். கடைசியா அந்த அவனும் தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்கின்றான். அப்ப மனவேதனை தாங்க முடியாம ஒரு நாள் அந்த சோனியா என்கின்ற ஒரு பெண், அவனை நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருப்பாள், அவன்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றான். அவ போய் நீ காவல் நிலையத்துக்கு போய் உன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றான். கடைசி அவனு போய் ஒத்துக்கிறான். கடைசியா சிறைச்சாலைக்கு போறான். அங்கிருந்து அவன் மனம் திருந்தி திரும்பவும் விடுதலை ஆகின்றான். கிட்டத்தட்ட 21 மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டு ஒரு லட்சக்கணக்கான பிரதிகள் விற்று இன்னைக்கும் ரஷ்ய மக்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு நாவலாக இருக்கக்கூடிய அந்த குற்றமும் தண்டனையும் இன்னைக்கும் உலகம் முழுவதுமே அந்த நாவலினுடைய தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த நாவலை வந்து அவர் விமர்சனம் செய்கின்றார். என்ன காரணம் அந்த ரஸ்கோல்னிகோவ் என்கின்ற அந்த நாயகனினுடைய குற்றத்திற்கு தூண்டுவது முதல் காரணமாக இருப்பது எது? அந்த பீட்டர்ஸ்பர்க் என்கின்ற நகரம் தான். அந்த நகரத்தினுடைய காட்சிகளை எல்லாமே அப்படியே அந்த நாவல்ல வந்து வர்ணிக்கின்றார். அந்த நகரம் ஒரு ஐரோப்பிய கலாச்சாரத்தோடு நெருக்கமான ஒரு தொடர்பு கொண்ட ஒரு நகரம். எங்க பார்த்தாலும் வறுமை, நோய் இது பீடிக்கப்பட்டு அடித்தட்டு மக்கள் ஒரு நெருக்கடியான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நகரமாக இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த நகரத்துல செல்வந்தர்கள், பணம் படைத்தவர்கள் நிரம்ப பேர் இருக்கின்றார்கள். அந்த ரஸ்கோல்னிகோவை அந்த நகரம் கேலி செய்கின்றது, அவனுக்கான ஒரு பயத்தை உருவாக்குகிறது, அவனுக்கு எப்போதுமே துக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. வெயிலினுடைய பாதம் படாத அந்த தெருக்கள், கசடுகளும் குப்பைகளும் நிரம்பிய அந்த தெருவோர குடியிருப்பு, மலிவான வேசைகள், ஒரு ரொட்டி துண்டுக்காக கொலை செய்யக்கூடியவர்கள், பெண் தரகர்கள், இப்படி அந்த நகரம்தான், அதாவது அந்த அந்த அவனுடைய வாழக்கூடிய அந்த சூழல் தான் அவனை கொலைவெறி கொள்ள செய்கின்றது. இன்னொரு காரணம் எதுவென்றால் அவன் அந்த நாயகனினுடைய சொந்த வாழ்வினுடைய நெருக்கடிகள், அதுக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பை வந்து ஆராய்கிறான். இதுக்கு காரணம் வந்து கடவுள் தான் அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு ஒரு கடவுள் தேவைப்படுகிறார். ஆனா அந்த கடவுள் அவன் நம்பும்படியாக இல்லை. அதனால கடவுள் குறித்தான சந்தேகங்களை எல்லாம் அவன் திரும்ப திரும்ப தனக்காகவே கேட்டுக்கொள்கின்றான். ஏன்னா அவனுக்கு கடவுள் தேவைப்படுவது அன்பு செலுத்துவதற்கு மட்டும்தான். காரணம், இந்த உலகத்துல அன்பு என்பது மிகவும் மலிவான ஒரு சொல்லாக மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் நாம பார்த்துட்டு இருக்கோம். எல்லா குற்றங்களுக்கும் பின்னால் அன்பின் வழியாக களைந்து எரியப்பட்டு விட வேண்டிய முடியும் அன்பு ஒன்றுதான் இந்த உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்பதை வந்து எடுத்திருக்கின்றார். அப்ப இந்த இத்தனை ஊடாக, இத்தனை கதைகளின் ஊடாக இந்த அன்பை மட்டும் தஸ்தாயெவ்ஸ்கி யாசிப்பதற்கு காரணம் என்னன்னா, அவருடைய சொந்த வாழ்வில் நடந்த அந்த துயரமிக்க நாட்கள் தான். ஏன்னா 1821ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி மாஸ்கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஏழைகளுக்கான இலவச மருத்துவமனையில தான் அந்த தஸ்தாயெவ்ஸ்கி பிறக்கிறார். இந்த தஸ்தாயெவ்ஸ்கியினுடைய அப்பா ஒரு மருத்துவர். இவரோட பிறந்தவங்க மொத்தம் 7 பேரு. இவங்க அப்பா ஒரு மிலிட்ரியில, ஒரு இராணுவத்துல பணியாற்றியவர். ரொம்ப கோபக்காரரு, இன்னும் சொல்ல போனா ரொம்ப பயங்கரமா குடிக்கக்கூடியவர். அவங்க அம்மாவை எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டு அடிச்சுட்டே இருப்பாரு. அவங்க அம்மா ஒரு நோயாளி. அந்த நோயாளியான அவங்க அம்மா தன்னுடைய கணவன் தன் மீது ஒருபோதும் அன்பு காட்ட மாட்டாரா அப்படின்னு அந்த அன்புக்காக ஏங்குவதை எல்லாம் இந்த தஸ்தாயெவ்ஸ்கி உடனிருந்து பார்த்திருக்கிறார். ஆனா அந்த அம்மாவை அப்பா கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்கிறவே இல்லை. 1837ல அவங்க அம்மா இறந்து போனதும் அவர் அனாதையாக்கப்படுகின்றார். அப்பா அவங்க மீது அக்கறை காட்டவே இல்லை. சின்ன சின்ன தேவைகளை கூட ஒதுக்குறாரு. 1838ல அந்த தஸ்தாயெவ்ஸ்கி ஒரு பொறியியல் படிப்புல ஒரு இராணுவ பயிற்சியகத்துல சேர்க்கப்படுறாரு. ஆனா அங்க அவர் காலில் அணிவதற்கு ஒரு முறையான காலணி கூட இல்லாம படிக்க ரொம்ப கஷ்டப்படுறாரு. புத்தகங்களை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கான ஒரு ட்ரங்க் பெட்டி கூட அவர்கிட்ட இல்ல. அதுக்காக அவங்க அப்பாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, எனக்கு வந்து புத்தகங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ட்ரங்க் பெட்டி தேவை அப்படின்னு எழுதுறாரு. ஆனா அவங்க அப்பா அதுக்கு கூட அவருக்கு பணம் அனுப்பல. இந்த வறுமை, இந்த கண்ணீர், அது மட்டும்தான் இந்த தஸ்தாயெவ்ஸ்கிக்கு துணையாக இருக்கின்றது. அந்த கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் கழித்து இந்த தஸ்தாயெவ்ஸ்கியினுடைய அப்பாவை அவங்க கிராமத்து ஆட்களே சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, பச்சை சாராயத்தை அவரோட வாயில ஊத்தி அவரை கொலை செஞ்சிடறாங்க. அப்பாவோட மரண செய்தி கேட்ட பிறகு இந்த தஸ்தாயெவ்ஸ்கி காக்காய் வலிப்பு வருகிறது. அன்னையிலிருந்து அவருடைய தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அந்த வலிப்பு நோய்க்கு உள்ளாகி பெரும் அவஸ்தைப்பட்டு வரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார். அதனாலதான் அவருடைய எழுத்துக்களை எல்லாம் நாம வாசிச்சா அடித்தட்டு மக்களினுடைய வாழ்வினை தான் பிரதானப்படுத்தி எழுதியிருப்பார். குற்றவாளிகள், குடிகாரர்கள், வறுமையில கஷ்டப்படுறவங்க, வேசைகள், அப்பாவி மனிதர்கள், சாலையோரத்துல வசிக்கக்கூடியவர்கள், இவர்கள் தான் இந்த தஸ்தாயெவ்ஸ்கியினுடைய கதைகள்ல முக்கியமான கதாபாத்திரங்களாக இருப்பார்கள். அந்த வகையில இந்த மாஸ்கோவின் மணியோசை என்கின்ற இந்த நூல்ல இந்த தஸ்தாயெவ்ஸ்கி அவர் எப்படி தன்னுடைய படைப்புகளை எல்லாம் படைத்தார், அவருடைய மரண வீட்டின் குறிப்புகளில் ஒரு பல காலமாக அவர் தனிமை சிறையில் அடைக்கப்பட்ட ஒருவன் வந்து தன்னுடைய அன்றாட நிகழ்வுகளை அந்த சிறைச்சாலையினுடைய சுவரில் இருக்கக்கூடிய ஒரு சிலந்தியோடு பகிர்ந்துக்கிறான். அந்த சிலந்தி ஒரு கடவுளை போல எல்லா கோரிக்கைகளையும் மௌனமா கேட்டுட்டே இருக்கு. நான் வந்து தனியா இல்ல, தன்னோடு ஒரு சிலந்தி கூட இருக்கின்றது அப்படிங்கிற உறவு மட்டுமே தன்னை வாழ வைத்துக் கொண்டிருப்பதாக தன்னுடைய எழுத்தில் பகிர்ந்திருப்பார். அந்த வகையில இந்த மாஸ்கோவின் மணியோசை என்கின்ற அந்த 30 கட்டுரைகளில் நான் ஒரு கட்டுரை மட்டும் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். இந்த 30 கட்டுரைகளை நாம் வந்து வாசிக்கும் போது ரஷ்ய இலக்கியத்தின் மீதான ஒரு பெரு ஆர்வம் நம்மிடையே எழுகின்றது. இந்த ரஷ்ய இலக்கியத்தை வந்து நாம வாசிக்க வேண்டும். நம்முடைய மொழி சார்ந்த படைப்புகளை மட்டுமல்லாமல் பிற மொழி சார்ந்த படைப்புகளையும் நாம அந்த வகையில் இந்த எஸ்.ரா அவர்களினுடைய மாஸ்கோவின் மணியோசை என்கின்ற நூல் குறித்து விமர்சனம் செய்வதற்கு, அவருடைய படைப்பு குறித்து பேசுவதற்கு நல்வாய்ப்பு நல்கிய இந்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய அமைப்பினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஒரு சிறப்பான அந்த நூல் குறித்த அறிமுகம். அந்த நூலினுடைய மொழி, அதனுடைய உள்ளடக்கம், அதனுடைய தன்மைகள்லாம் குறித்து மிக அழகாக எடுத்துரைத்து பேசி, ஒரு குற்றத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த உளவியல், அது அந்த நகரமும் அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மனித ஏற்றத்தாழ்வுகள், குற்றத்தை நீக்குவதற்கான ஒரு வழியாக ஒரு அன்புதான், அன்பினுடைய ஏமாற்றம்தான் குற்றம் என்று மிக அழகாக அந்த குறைவான என்றாலும் கூட அதை அந்த நூலினுடைய இயல்புகளை எல்லாம் எடுத்துரைத்து பேசிய தமிழரசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.